அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பெருமான் பாடி அருளிய அதி உன்னதமான ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நம் உடலிலே பிராணசக்தியை நிறுத்தி சுழற்றி உடல் முழுவதும் பரவ வைக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களை பற்றி அறிந்திருக்கிறோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்கிற ஆறு ஆதாரங்களை அறிந்திருக்கிறோம். இந்த ஆறு ஆதாரங்களிலுமே கீழ் ஆறு ஆதாரங்கள், மேல் ஆறு ஆதாரங்கள் என்று இருக்கின்றன. கருவாய் எருவாய்க்கிடையிலே மூலாதாரம் தொடங்கி மெல்ல மெல்ல மேல் நோக்கி எழும்பி தலையிலே சென்று முடியக்கூடிய கீழ் ஆறு ஆதாரங்கள் இருக்கின்றன. மனம் உருவ மத்தியத்திலே ஒடுக்கம் பெற்று ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது மனதுக்கு ஏற்படக்கூடிய ஆறு வகையான அவத்தைகள், ஆறு வகையான நிலைகள் மேல் ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த மேல் ஆறு ஆதாரங்கள் தான் யோக வெற்றிக்கு துணை நிற்பவை. கீழ் ஆறு ஆதாரங்கள் உடல் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலை பகிர்ந்தளிக்கும் பகிர்மான இயந்திரங்கள். எனவே உடலுக்கு ஆற்றலை பகிர்ந்தளிக்கும் ஆதாரங்களிலே எந்த விதமான பயனையும் நீங்கள் தேடிக்கொள்ள முடியாது. மேல் ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மன ஒடுக்கத்தின் காரணமாக நடைபெறக்கூடிய விளைவுகள்தான் மோட்சத்திற்கானவை என்றே சித்தர்கள் சொல்லி வருகிறார்கள். இந்த கருத்துக்களை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆறாறும் ஆகுமடி அகப்பே ஆகாது சொன்னேனே, வேறே உண்டானால் அகப்பே மெய்யது சொல்வாயே. இந்த கீழ் ஆறு ஆதாரங்களை பற்றியதான தேடலிலே நீ இருந்தால் உனக்கு யோக வெற்றி கிடைக்காது. மேல் ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட மனதின் போக்கிலே ஏற்படும் விளைவுகளை பற்றியே நீ சிந்திக்க வேண்டும் என்று அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். இதிலே வேறு எந்த விதமான குழப்பத்திற்கும் இடமில்லை. நான் சொல்வதை சரியாக தெரிந்து கொள். உண்மையை சொல்வதை கேட்கும் போது சிலருக்கு கசப்பாக இருக்கும், ஆனால் உண்மையை உணரும் போது அது உவப்பாக இருக்கும் என்று அகப்பேய்ச்சித்தர் குறிப்பிடுகிறார்.
உன்னை அறிந்தக்கால் அகப்பேய் ஒன்றையும் சேராயே, உன்னை அறியும் வகை அகப்பேய் உள்ளது சொல்வேனே. தன்னை அறியும் அறிவே உயர்ந்த அறிவு. நான் என்பது என்ன? உடல் என்பது என்ன? ஜீவன் என்பது என்ன? ஜீவாத்மா பரமாத்மா என்று சொல்லப்பட்டவையெல்லாம் எவற்றை குறிக்கின்றன? இந்த கருத்துக்களை முழுமையாக தெரிந்து கொள்வதுதான் தன்னை அறியும் அறிவு. தன்னை அறியும் அறிவே தன்னை அறிதலே தவம் என்று போற்றப்படும். இதையே இங்கே அகப்பேய்ச்சித்தர் நமக்கு சொல்லுகிறார். வேறு எதிலும் நீ மனத்தை செலுத்தாதே, உன்னை அறிந்து கொள்வதிலே நீ முழு மூச்சாக ஈடுபடு என்று குறிப்பிடுகிறார். உன்னை அறிந்து கொள்வது எப்படி என்பதை பற்றியும் நான் சொல்லிக் கொடுக்கிறேன் என்றும் சொல்லுகிறார். நான் என்பது இந்த உடலா, அல்லது உடலை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரா, அல்லது இந்த இரண்டும் இல்லாமல் வேறு எங்கோ இருந்து நம்மை ஏதும் இயக்குகிறதா? இப்படிப்பட்ட வினாக்கள் எழும்பாமல் இல்லை. ஆனால் உண்மையான உடல் உயிர் இணைப்பு மற்றும் செயல்பாடும் விதம் இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நீண்ட நெடிய ஆய்வுகள் தேவை. எல்லோரும் எல்லாவற்றையும் தாங்களாகவே முயன்று ஆய்வு செய்து அறிந்து கொள்வது என்பது நிச்சயம் நடவாத காரியம். எனவே நமக்கு முன்பதாக வாழ்ந்திருந்து ஞானத்தை ஆய்ந்து அறிந்து அறுதிபடச் சொல்லிய அறிஞர் பெருமக்களின் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு விட்டால் நமது பயணம் எளிதாகவும் இனிமையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட மகான்களிலே அகப்பேய்ச்சித்தர் முதன்மையானவர் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சரியை ஆகாதே அகப்பே சாலோகம் கண்டாயே, கிரியை செய்தாலும் அகப்பே கிட்டுவது ஒன்றுமில்லை. பொதுவாக யோக பயணத்திலே இருப்பவர்கள் இந்த நான்கு நிலைகளை செய்கிறார்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை என்பது சரீரத்தை கொண்டு உடலை கொண்டு செய்யப்படக்கூடிய காரியங்கள். பஜனை பாடுதல், மந்திர பாராயணம் செய்தல், ஆலயங்களை சுத்தம் செய்தல், ஆலய வழிபாடுகள் செய்தல், நீராடுதல், உடலை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சரியை என்று ஆகின்றன. பொதுவாக பக்தி என்கிற அடிப்படை நிலையிலே இருந்து பேசக்கூடியவர்கள் பக்தியால் நிச்சயமாக வெற்றி காண முடியும் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அறுபத்து மூன்று நாயன்மார்களிலே பக்தியால் மேன்மை பெற்றவர்கள் இல்லையா? அவர்களெல்லாம் மேன்மை பெற்றுவிடவில்லையா? எனவே பக்தியே போதுமானது, ஆலய வழிபாடுகளே போதுமானது என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள்.
இது முற்றிலும் தவறு என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் இது சரி என்றும் நாம் ஒப்புக்கொள்ள முடியாது. காரணம் யாதென்றால், இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லக்கூடிய கருத்து அதற்கு விளக்கமாகிறது. சரியை என்பதிலே முழு மூச்சாக ஈடுபட்டு சரீரத்தை கொண்டு செய்யக்கூடிய காரியங்களை ஒருவர் செய்து வரும்போது சாலோகம் என்கிற பதவி அவர்களுக்கு கிடைக்கிறது. அதாவது எம்பெருமான் ஈசன் இருக்கும் உலகத்திலே சென்று தங்கியிருந்து சிறிது காலம் கழித்து மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டிய நிலை சரியையிலே ஏற்படுகிறது. கிரியை என்பது மனத்தின் தரத்தால் செய்யக்கூடிய சில வகையான காரியங்கள். தியானம், எளிமையான தியான முறைகள், மனதை ஒருநிலைப்படுத்துவது போன்ற பயிற்சிகள், யோகாசன பயிற்சிகள், முத்திரை பயிற்சிகள், இப்படிப்பட்டவையெல்லாம் இந்த கிரியை என்பதிலே வரும். ஆனால் இந்த சரியையும் கிரியையும் மாத்திரம் ஒருவனை மேன்மைப்படுத்தி விடாது. ஆனால் சரியை கிரியை என்பவை ஆரம்ப நிலைகள். இவைகளை கடந்து வந்தால்தான் அடுத்த நிலையாக இருக்கக்கூடிய யோகம் என்பதும் அதன் அடுத்த நிலையாகிய ஞானம் என்பதும் நமக்கு வாய்க்கும். யோகம் என்கிற சொல் சேர்க்கை என்பதை குறிக்கும். சேர்த்தல் என்கிற காரியம் அங்கே நிகழ்த்தப்படுகிறது. சேர்த்தல் என்றால் எதை எதனோடு சேர்த்தல் என்கிற வினா எழும்பும். ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனிலேயே கொண்டு போய் சேர்த்தல் என்பதுதான் யோகம் என்றாகிறது. இதை எப்படி சாதித்துக் கொள்வது என்பதை ஆராய்ந்து பார்த்த நம்முடைய முன்னோர்கள் வாசி என்கிற பயிற்சி முறையை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த வாசி என்பது வேறு ஏதுமல்ல, ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவை மறுபடியும் ஜீவனுக்குள்ளேயே கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் செய்யக்கூடிய பிரயத்தனம், முயற்சிதான். இந்த முயற்சியின் மூலமாக நாம் வெற்றி காண முடியும். மற்றபடி சரியை கிரியை ஆகிய இந்த இரண்டும் ஆரம்ப நிலையிலே நமக்கு பயன்படுமே அல்லாது முழுமையான ஞானத்தை அடைவதற்கு இந்த இரண்டும் பயன்படாது. அதனால் எந்த பயனும் இல்லை என்றே அகப்பேய்ச்சித்தர் இங்கே குறிப்பிடுகிறார். யோகம் ஆகாதே அகப்பேய் உள்ளது கண்டக்கால் தேக ஞானமடி அகப்பேய் தேடாது சொன்னேனே. சரியை கிரியை இந்த இரண்டும் முடிந்து யோகம். இந்த யோகத்தால் எல்லாம் ஆகிவிடுமா என்றால் இல்லை. யோகம் என்பது சேர்க்கை. அதாவது ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் நாசி வழியாக நசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் நஷ்டத்தை தடுத்து நிறுத்தி அதை மேலும் சிதறிவிடாதபடியாக குவித்து புருவ மத்தியத்திலே இருந்து ஜீவனை நோக்கி செலுத்தக்கூடிய பயிற்சி யோகம் என்றாகிறது. யோகம் என்பது ஒரு பயிற்சி. ஆனால் இந்த பயிற்சியின் முடிவாக ஞானம் என்பது கிடைத்தாக வேண்டும். யோகத்தை அறிவின் திறன் கொண்டு நடத்துகிறோம். சித்தம் என்கிற அறிவை கொண்டு யோகத்தை நடத்தி தேகத்தை பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய காரியத்தையும் அதனோடு கூட நசித்துக் கொண்டிருக்கும் ஜீவசக்தியாகிய வாயுவை நேர் நிறுத்தி ஜீவனிலே சேர்க்கக்கூடிய காரியத்தையும் செய்வதற்கான ஒரு பயிற்சி தான் யோகம். ஆனால் யோகம் என்பதும் முழுமையானது அல்ல. யோகம் என்கிற நிலையிலேயே இருந்துவிடக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக இருக்கும் ஞானத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கு இந்த தேகம் என்பது ஒரு கருவியாக பயன்படுகிறது. இது என்ன புதுவிதமான குழப்பம் என்று சகோதர சகோதரிகள் குழம்பிவிட வேண்டாம். sidhavithya என்கிற பயிற்சியை முறைப்படி தீட்சை பெற்று பயில்பவர்கள் பிராணாயாமம் மற்றும் நிஷ்டை ஆகிய இரண்டை பயில்கிறார்கள். பிராணாயாமம் என்பது இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொன்ன யோகம், நிஷ்டை என்பது ஞானத்திற்கான பயிற்சி. இரண்டையும் செய்தாக வேண்டும். வெறுமனே பிராணாயாமத்தை மாத்திரம் ஒருவர் செய்து கொண்டிருந்தால் எந்த ஒரு பயனும் கிடைக்காது. பிராணாயாமம் என்பது ஒரு பாத்திரத்தை சுத்தம் செய்து சமைப்பதற்கு ஏற்றபடியாக மாற்றி அமைக்கும் காரியமாகும். நிஷ்டை என்பது சமைத்து உணவை பரிமாறும் செயலாகும். நிஷ்டையை சாதித்துக் கொள்வதற்காகத்தான் பிராணாயாம பயிற்சி செய்யப்படுகிறதே அல்லாது பிராணாயாம பயிற்சியையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்க கூடாது. சில நாட்களுக்கு முன்பு எங்கள் ஊரிலே ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று சித்த வித்தியார்த்திகள் கூடியிருந்து பொது ஜபம் செய்வது வழக்கம். அப்படி செய்யும் போது அன்றைய ஜபத்தை நடத்திய சித்த வித்தியார்த்தி கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் வரையிலும் பிராணாயாம பயிற்சியிலேயே வைத்திருந்தார். அதன் பிறகு வெறும் பத்து நிமிடம் மாத்திரம் நிஷ்டையை வைத்து பயிற்சியை முடித்து வைத்தார். கொடுங்கோடையிலே அளவுக்கு அதிகமாக பிராணாயாம பயிற்சியை செய்யக்கூடாது. இது பற்றி நாம் அவரிடம் சொல்லிய போது அதை அவர் ஏற்க மறுத்துவிட்டார். இது இங்கே எதற்காக சொல்லுகிறேன் என்றால், எந்த ஒன்றையும் அப்படியே செய்து கொண்டிருப்பது அறிவுடைமையாகாது. நமது அறிவை கொண்டு எதை எப்போது எவ்வளவு நேரம் பயில வேண்டும் என்பதை தெரிந்து பயில வேண்டும். படிப்பு என்பதை காட்டிலும் படிப்பிலே நுணுக்கம் என்பது முக்கியம்.
எந்த ஒன்றையும் அப்படியே நெட்டுரு போட்டு குருட்டு மனப்பாடம் செய்து எதையும் கற்க முடியாது. சூத்திரங்களை, அடிப்படை விதிகளை புரிந்து கொண்டு அந்த விதிகளின் மூலமாக நம்முடைய ஆய்வுகளை துல்லியப்படுத்த வேண்டும். அதுதான் அறிவுடைமை. இங்கே அகப்பேய்ச்சித்தர் சரியை, கிரியை, யோகம் இவை போதுமானவை அல்ல என்று சொல்லுவதை பார்க்கிறோம். ஐந்து தலை நாகமடி அகப்பே ஆதாயம் கொஞ்சமடி, இந்த விடம் தீர்க்கும் அகப்பே எம் இறை கண்டாயே. ஐந்து தலை நாகம் நம்மை கொன்று உண்டுவிட துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஐந்து தலை நாகத்தின் ஐந்து தலைகளையும் நசுக்கி நஞ்சை வெளியேற்றி எம்பெருமான் ஈசனை சென்று சேர வேண்டும். இந்த ஐந்து தலை நாகத்தின் நஞ்சை யார் எடுப்பது? அந்த ஐந்து தலை நாகம் எங்கேதான் இருக்கிறது? அது நமக்குள்ளேதான் இருக்கிறது. ஐந்து புலன்கள் தான் இந்த ஐந்து தலை நாகங்கள். இந்த ஐந்து தலை கொண்ட ஐந்து புலன்களை வென்றெடுத்தவர் மாத்திரமே ஈசனை சென்று சேர முடியும். ஐந்து புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு, வயப்படுத்துவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய வழி வாசிப்பயிற்சி, பிராணாயாமமும் அதை தொடர்ந்து செய்யக்கூடிய நிஷ்டையும் ஆகிய இந்த இரண்டு பயிற்சிகள் தான் இந்த ஐந்து தலை நாகத்தின் நஞ்சை எடுப்பதற்கு பயன்படக்கூடியவை. இந்த ஐந்து விஷ நாகங்களின் நஞ்சையும் எடுத்து உண்டு சீரணம் செய்து விட்டவர் என்பதை குறிக்கும் விதமாகவே எம்பெருமான் ஈசனை நஞ்சுண்டான், நீலகண்டன் என்றெல்லாம் குறிப்பிடுகிறோம். நாமே சிவம். நம்மை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கும் ஐந்து புலன்கள் தான் ஐந்து தலை நாகம். புரிந்து கொண்டு விட்டால் ஞானம் நிச்சயம் சித்தியாகும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.